நம்ம அபியை தேவி கூட மீட் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சத்தியா போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த போராட்டத்துக்கு அப்புறமா இப்போது அபி வந்து போனா ஊருக்கு கிளம்பி போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது பிஸ்னஸ் விஷயமா வேற ஒரு ஊருக்கு போகிற மாதிரி இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு மாதிரி ஒரு டைமில் வந்து போயினா, அதாவது ஏற்கனவே ஜோசியரை வந்து போயினா கூப்பிட்டு நம்ம வந்து போயினா நம்ம சத்யாவோட ஜாதகத்தையும் அர்ஜுனோட ஜாதகத்தையும் வந்து போயினா வச்சு பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஆல்ரெடி வந்து போயினா நலன் சார்கிட்டலாம் வந்து கேட்டிருந்தாங்க. அதன்படி வந்து போயினா ஜோசியரை கூப்பிட்டு ஜாதகத்தெல்லாம் கொடுத்து வந்து போயினா இப்போது இந்த ஜாதகம் வந்து ஒத்து போதா, என்ன ஏது, எதனா தடங்கள் இருக்கா, பிரச்சனை இருக்கா அப்படின்றது எல்லாத்தையுமே கேட்டுட்ருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் இந்த ஜாதகத்திலலாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே நல்லபடியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரோட ஜாதக பொருத்தமும் சூப்பராக இருக்குது, அமோகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் அதே சமயம் உங்கள் மூத்த பிள்ளையான அபி தான் வந்து போயினா இங்கே இந்த கல்யாண ஏற்பாடுகள், அதாவது தன்னோட தம்பி அர்ஜுனோட கல்யாணத்தை வந்து போயினா எடுத்து நடத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தான் இங்கே இந்த செல்வநாயக்கு சரியான அதிர்ச்சி, என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.